சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் மூன்று முக்கியமான தகவல் வந்துள்ளது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை விதிமுறைகள் முழுவதும் இங்கே தெரிந்து கொள்ளுவோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் குடும்ப பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் தகுதியான பெண்கள் இத்திட்டத்தில் சேர்ந்து கொள்ள முடியும். இப்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்கள் எல்லாம் இத்திட்டத்தில் சேர விண்ணப்பிக்கலாம். ஆனால் ஒரே ஒரு முக்கியமான தகவல் என்னவென்றால், தகுதியான பெண்கள் மட்டுமே இதில் விண்ணப்பித்தவர்களில் தேர்வு செய்யப்படுவார்கள். அந்த வகையில் விண்ணப்பித்த எல்லா பெண்களும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு என பிரத்யேகமாக விதிமுறைகளை வகுத்துள்ளது. பலர் இத்திட்டத்தின் விதிமுறைகளை அறிந்திருந்தாலும் சிலருக்கு இன்னும் தெரியவில்லை. அதனால் தகுதியிருந்தும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காமல் இருக்கின்றனர். அவர்கள் இங்கே விதிமுறைகளை தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கலாம். சிலர் தாங்கள் எந்தெந்த விதிமுறைகளின் அடிப்படையில் தகுதியில்லாதவர்களாக இருக்கிறோம் என்றும் அறிந்து கொள்ளலாம். அதனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விதிமுறைகளை இங்கே முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். இருபத்தி ஒரு வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். ஏற்கனவே குடும்பத்தில் எவரும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெறுபவராக இருக்கக்கூடாது. குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்துக்குள் இருக்க வேண்டும். ஐந்து ஏக்கருக்கு குறைவாக நன்செய் நிலம் அல்லது பத்து ஏக்கருக்கு குறைவாக புன்செய் நிலம் வைத்துள்ள குடும்பங்கள். ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு மூவாயிரத்தி அறுநூறு யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் நபர்களை தவிர அக்குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகையால் குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர், வருமான வரி தொழில் வரி செலுத்துபவர், ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. குடும்ப உறுப்பினர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடாது. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களின் குடும்ப பெண்கள் விண்ணப்பிக்கலாம். சொந்த பயன்பாட்டுக்கு நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. அரசு திட்டங்களின் கீழ் இதற்கான மானியங்கள் பெற்று அதன் மூலம் நான்கு சக்கரம் வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகையால் அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியர்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்களாக இருக்கக்கூடாது. சிறந்த கால முறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர் தவிர அக்குடும்பத்தில் இருக்கும் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஆகையால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன என்பதை இங்கே பார்ப்போம். குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது இவை அனைத்தும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் லேட்டஸ்ட் அப்டேட் என்னவென்றால், இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் விண்ணப்பித்து கொண்டிருக்கின்றன. இதுவரை பதினேழு லட்சத்திற்கும் அதிகமானோர் விண்ணப்பித்துள்ளதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.
ஆகையால் நவம்பர் மாதம் வரை இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதால் இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. புதிதாக விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனையும் பரிசீலனையும் தொடங்கியுள்ளது. நவம்பர் மாதத்திற்கு பிறகு தகுதியானவர்களின் பட்டியலை தமிழ்நாடு அரசு இறுதி செய்து அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மாதம் வழங்கும் அறிவிப்பை விரைவில் வெளியிட இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆப் மூலம் பணம் அனுப்பினால் தங்கம் கிடைக்கும். பேடிஎம் கொடுத்த ஒரு சூப்பரான திட்டம் வந்துள்ளது. அதாவது இந்தியாவின் முன்னணி பணிப்பரி பண பரிவர்த்தனை நிறுவனமான பேடிஎம் ஆனது பண்டிகை சீசனை முன்னிட்டு ஒரு சிறப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. பேடிஎம் ஆப் மூலம் செய்யும் ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் தங்க நாணயங்கள் கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தங்க நாணயங்களை டிஜிட்டல் தங்கமாக மாற்றிக்கொள்ளலாம். டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துவதோடு எதிர்காலத்திற்காக சேமிக்கவும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. பேடிஎம் அறிமுகம் செய்துள்ள இந்த புதிய திட்டமானது ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் ஒரு சதவீதம் மதிப்பு உள்ள தங்க நாணயங்களை பெறலாம். Scan and pay, online shopping, பணம் அனுப்புதல், ரீசார்ஜ், பில் பேமெண்ட் மற்றும் வழக்கமான பேமெண்ட்டுகளுக்கும் இது பொருந்தும். நூறு தங்க நாணயங்களை ஒரு ரூபாய் மதிப்புள்ள தங்கமாக மாற்றலாம். U P I, credit card, debit card மற்றும் நெட் பேங்கிங் மூலம் செய்யப்படும் பேமெண்ட்டுகளுக்கும் இந்த சலுகை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. யூபிஐ மூலம் கிரெடிட் கார்டு மற்றும் ரூபே கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி பணம் செலுத்தினால் இரட்டிப்பு தங்க நாணயங்கள் கிடைக்கும். ஆகையால் பேடிஎம் செய்த இந்த நல்ல ஒரு தகவலானது, இந்த தங்கம் எப்போதும் இந்தியர்களுக்கு பிடித்தமாக மதிப்பு மிக்க ஒரு பொருளா ஒரு பொருளாகும். எனவே ஒவ்வொரு டிஜிட்டல் பேமெண்ட்டிலும் தங்க நாணயங்கள் கிடைப்பதால் அன்றாட செலவுகளை அர்த்தமுள்ள சேமிப்பாக மாற்றுகிறோம். டிஜிட்டல் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் சேமிப்பு மற்றும் செழிப்பிற்கான புதிய வழிகளை திறந்துள்ளன. இந்த மாற்றத்தில் பேடிஎம் ஒரு முக்கிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. இதனால் பேடிஎம் நிறுவனம் சமீபத்தில் பல புதிய வசதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.